மிதுன ராசிக்கு எந்த இடத்துல இடத்துல உச்சங்க என்ன தர தரப்போறாரு மாலவியா சுக்கிரன் வரும் இடம் பாத்தீங்க அந்த ராசிக்காரர்களுக்கு பட்டம் பதவி பெயர் புகழ் அந்தஸ்து சொல்வாக்கு செல்வாக்கு பணம் இல்லறம் தொழில்ல முன்னேற்றத்தை பார்க்கறது உங்களுக்கு இதுவரை எதிரிகள் கடன் சண்டை சச்சரவுகள் நிம்மதி இல்லாம இருக்கிறது மனசுல கவலையோட இருக்கிறது வேலையில வீட்டுல புத்தியில பிரச்சனையை கொடுத்த சனி பகவானா இருக்கட்டும் உடல் நலத்துல பாதிப்பை கொடுத்த ராகு பகவான் பகவானா இருக்கட்டும் இந்த எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ண உங்களுக்கு இருக்கும் ஒரு முக்கியமான ஆயுதம் இந்த உச்சம் பெற்ற சுக்கர பகவான் பார்க்காத பல நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்க்க போறீங்க இதுவரைக்கும் கேட்காத ஏகப்பட்ட நல்ல செய்திகளை இந்த காலகட்டத்தில் கேட்பீங்க இந்த காலகட்டம் பணம் சம்பாதிக்க செய்த தொழில் சிறக்க பணம் சேர்க்க சொத்து சேர்க்க இடம் மனை நிலம் வாங்க தங்க நகைகள் வாங்க பொருளாதாரம் முன்னேற கடன் அடைக்க வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வருமானத்தை ஆரம்பிக்க நல்ல வேலையை பிடிக்க நல்ல வரனை பிடிக்க கடவுள் அருளால குடும்ப வாரிசை உருவாக்க மிக சிறந்த காலகட்டங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க போன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் வணக்கம் என் நண்பர்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு நான் கட்டாயமா எதிர்வரும் காலங்களில் உங்களுக்கு நல்லா இருக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி முக்கியமா இந்த சுக்கர பகவான் உங்களுக்கு நீங்க ஆசை சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உத்தரவின் பேரில் இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்ண இது வரைக்கும் நம்ம சுக்கர பயிற்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியா வீடியோ போட்டதே இல்ல இப்போ நம்ம கிட்ட கன்சல் பண்றவங்க நிறைய பேர் இந்த வருஷம் எப்படி இருக்கு எந்தெந்த காலகட்டத்துக்கு நல்லா இருக்கும் கடந்த அஞ்சு வருஷமா எல்லா பிசினஸுமே டல் அடிக்குது இந்த வருஷமாவது ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமான்னு இருக்கேன் அப்படின்னு தொழில் செய்யறவங்களும் வேலையே சரியா போக மாட்டேங்குது ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களும் படிச்சு முடிச்சுட்டு ரொம்ப வருஷமா வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் நல்ல வேலையே கிடைக்கல ஏதோ கிடைச்ச வேலைய பணம் சம்பாதிக்கணுமே செய்யற அப்படின்னு நிறைய பேர் இந்த புத்தாண்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அவர்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி எந்தெந்த மாதங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க கொஞ்சம் டீடைல் ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க அப்படி செக் பண்ணும்போதுதான் இந்த நான்கு மாதங்கள் குறிப்பா பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் சிறப்பா இருக்க போறதையே பார்த்தோம் சரி அத ஏன் பர்சனல் ஹோரோஸ்கோப் பாக்குறவங்க கிட்ட மட்டும் சொல்லணும் உங்ககிட்டயுமே அதை பதிவு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க போன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் உங்களுக்கு எல்லாம் ஒரு விஷயம் சொல்லிட்டுங்களா பல வருஷங்கள் கழித்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்துல ஒன்பது கிரகங்களும் பெயர் சேவராங்க அப்படின்னு சொன்னாக்க அதுல மாற்றமே கிடையாதுங்க ஏன்னா அவங்க எல்லாருமே நல்லாவே தெரியும் சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பயிற்சி ஆவாரு ராகு கேது பகவான்கள் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பயிற்சி ஆவாங்க ஆனா இப்படி எல்லா கிரகங்களுமே ஒரே வருஷத்துல பயிற்சி ஆகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தாங்க இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு மூன்று கிரகங்கள் எல்லா ராசிக்குமே சப்போர்ட்டா இருக்கும் குறிப்பா இந்த நான்கு மாதங்கள் சுக்கிரன் ஆறு ராசிகளுக்கு சுகபோகமான வாழ்க்கையையும் கடன் இல்லாத நிம்மதியான நாட்களையும் கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா ஒருத்தங்களுக்கு இருக்கிற கடன் அடையணும் சுகபோகமா ஜாலியா வாழணும் அனுபவிக்க அப்படின்னா சுக்ரன் நல்ல சப்போர்ட் ஆன கிரகம் இவரு இந்த நாலு மாசத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐந்துக்கும் மேற்பட்ட நல்ல யோகங்களை தொடர்ந்து போறது நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதாங்க நடக்கும் அப்பேற்பட்ட அதிசயமான நிகழ்வு இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்க போது இவரும் குரு பகவான் ஜூபிட்டர் வியாழன் கிரகம் போலதாங்க இவர் தேவர்களின் குரு அப்படின்னாக்கனமான அசுரர்களின் குரு அவர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாரு அப்படின்னு வச்சுங்களேன் அதிரடியா ராட்சசத்தனமா கொடுப்பாருங்க ஜாக்பாட் மாதிரி லாட்ரி அடித்ததற்கு சமமான ஒரு ஜம்ப் ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க இவர் உதவி செய்வாருங்க திருமணம் பந்தத்துல காதல் உறவுகள்ல ஏற்பட்ட பேட்ச் விரிசல்களை போடுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாரு சரி பண்ணி கொடுத்துருவாரு சுமூகமான அந்யோன்யத்தை காதல் பரஸ்பரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் சொல்லலாம்

பதினஞ்சுக்கு பிறகு நல்லாவே இருக்குங்க ஏன்னாக்கா அவர் ஒரு சுப கிரகம் நல்லது மட்டுமே செய்ய தெரிந்த கிரகம் இப்பேற்பட்ட சுக்ர பகவான் உச்சமானா ஒரு சில ராசிக்கு இரண்டு மாதங்கள் பலனை தரும் ஆனா புதன் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கர பயிற்சி அடுத்த நாலு மாசத்துக்குமே நல்ல விஷயங்களை உங்க மேல சும்மா தூவி விடும் அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா சுக்கரன் பத்தாவது இடத்துல உச்சங்க கர்மா மற்றும் தொழில் சேனத்துல உச்சம் பெறுவது நீங்கள் செய்யும் வேலை அல்லது செய்யும் தொழில்ல

குதித்து தூக்கிவிட அசகாய சூரன் அசுரர்களின் குருவான அசுரன் சுக்கர பகவான் பத்துல வந்துட்டாருங்க கிட்ட திறமை இருந்துச்சுன்னா அதன் மூலம் நீங்க பெரிய ஆளாக உங்களை உயர்த்தி காட்டுவார் அதுல எந்த மாற்றமும் இல்ல படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க அவங்க குடும்ப கஷ்டத்தை புரிஞ்சுகிட்டு படிப்புல முன்னேற்றத்தை காண்பாங்க முக்கியமா பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு படிக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய வேலை செஞ்சாதான் கொஞ்சோண்டு சம்பளம் கிடைக்கும் அதுக்கு நீங்க பயங்கரமா எஃபோர்ட் பண்ண கடினமா உழைக்கணும் வியர்வை சிந்தனும் அதே நேரம் நிறைய

கொஞ்சமாவது அதிர்ஷ்டத்தை கொடுங்க அள்ளி கொடுக்கலனாலும் பரவாயில்ல கிள்ளியாச்சும் கொடுங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம்னு கடவுள் கிட்ட ரெகுலராவே பிரேயர் செய்யற வேண்டிக்கிற ஒரு ராசி இந்த மிதுன ராசிங்க முக்கியமா ஒரு சுப கிரகம் நல்லதை மட்டுமே தரும் கிரகம் சுகபோக வாழ்க்கையை தரும் கிரகம் உச்சம் பெற்றால் அவருடைய பலன் நிறைய பேருக்கு கிடைக்குங்க உதாரணத்துக்கு சூரிய பகவான் நல்ல வெளிச்சம் தரும் உச்சி வெயில் நேரமான பன்னிரண்டு மணிக்கு அவருடைய வெளிச்சம் பூமியின் ஒரு பகுதி முழுவதுக்குமே கிடைக்குங்க அதே போலதான் அவர் உச்சம் பெறும்போது ஒரு ஆறு ராசிகளுக்கு நன்மைகளை தருவாரு அதே பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அதாவது நவ கிரகங்கள்ல நிழல் கிரகங்களான ராகு கேது கிரகங்கள் மற்றும் ஒலி கிரகங்களான சூரியன் மற்றும் சந்திரனை தவிர்த்து பஞ்சபுத கிரகங்களான குரு பகவான் சுக்ர பகவான் புதன் செவ்வாய் சனி பகவான் ஆகிய ஐந்து கிரகங்களுமே ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு கேந்திரங்களான ஒன்று நான்கு ஏழு மற்றும் பத்தாவது இடத்துல அமர்ந்து ஆட்சியாகவோ உச்ச பலமாகவோ இருக்கும் பொழுது பஞ்ச மகா புருஷ யோகங்கள் ஆக்டிவேட் ஆகுங்க வெறும் நான்கு ராசிகளுக்கு தான் அந்த யோகங்கள் கிடைக்கும் அதே போல புதன் பகவான் உச்சம் பெற்றாரு அப்படின்னு வச்சுக்கீங்களா பத்ராயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பத்ராயோகமோ நான்கு ராசிகளுக்கு மட்டுமே நல்ல பலன்களை தரும் அதே நேரம் இந்த சுக்ர பகவான் உச்சம் பெற்றாரு அப்படின்னாக்க ஏகப்பட்ட ராசிகளுக்கு மிக சிறந்த பிரம்மாண்ட அசுரதனமான வெற்றி யோகத்தை அள்ளி கொடுப்பார் முக்கியமா தேவர்களின் குருவான குரு பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு அசுரர்களின் குருவான சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய சுக்ர பகவான் ஏகப்பட்ட பாக்கியங்களை அள்ளி தருவாருங்க அவர் யாருக்கெல்லாம் நல்லது தருவார் அப்படின்னா எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விதத்துல நல்லது கொடுப்பாருங்க அதனுடைய அடிப்படையில மேஷ ராசிக்கு மூல திரிகோணத்துல வந்து மாலவியா யோகமா உச்சல இருந்தா நல்ல ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கரன் ஆட்சியில் தனுசு ராசிக்கு நான்காம் இடத்துல உச்சம் இதனால மாலவியா யோகம் கிடைக்குது மகரத்துக்கு பத்தாவது இடத்துல மாலவியா யோகம் பட்டத்துக்கு நான்கல மீன ஜென்மத்துல இப்படி சுக்கிர பகவான் எல்லாருக்குமே இந்த நான்கு மாதங்கள்ல ராஜயோகத்தை தர போறது 100% உறுதிங்க இப்போ புரிஞ்சிருக்கும் மீன எந்த இடத்துல இருக்கார் 10வது இடத்துல உச்சங்க என்ன தர போறாரு மாலவيا யோகம் இந்த சுக்கிர பகவான் புதிய வேலையை புடிச்சு இழுத்து கொடுப்பாருங்க வேலை தேடுறீங்க அப்படின்னா எங்கெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய ப்ரொபைலுக்கு மேட்சான ஓபனிங் இருக்கோ அந்த எல்லா இடத்துக்குமே வேலைக்கு அப்ளை பண்ணி வெச்சிடுங்க फ्रेंड्स மூலமா இருக்கட்டும் உங்க கூட ஏkனவே வேலை செஞ்சவங்க மூலமா இருக்கட்டும் இந்த ஆஃப்லைன் ஆன்லைன் எல்லா வழிகளையுமே வேலையை பிடிப்பதற்கான முயற்சிகளை செய்யுங்க ஏன்னா வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு இந்த நாலு மாசத்தை விட்டீங்க அப்படின்னா இதை விட ஒரு சிறந்த காலகட்டம் கொஞ்சம் கஷ்டம் தாங்க குரூப் பயிற்சியும் வருது மே மாசம் கடைசியில அவரும் உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்க போறாரு அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த நாலு மாசங்கள் ரொம்ப சூப்பரா அட்டகாசமா ஆனந்தமா இருக்கும் ஒரு நூத்தி ஐம்பது சதவீதத்துக்கு ஆக மொத்தம் உங்களுக்கு பதினாறு மாசம் நல்ல நாட்கள் நடக்க போதுங்க குரு பயிற்சி மற்றும் ராகுகேது பயிற்சியும் உங்களுக்கு சாதமா தான் இருக்கு அதனை பற்றிய முழு வீடியோவை நான் சீக்கிரமா அப்லோட் பண்றேன் இது வரைக்கும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாமயே பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா பிளீஸ் இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க தட்டி விட்டுக்கங்க அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும் நீங்களும் கொஞ்சம் பிரிப்பேர்டா இருக்கலாம் இந்த சுக்கர பகவான் சரியில்லாத சுறுசுறுப்பு உங்களுடைய உடல் நிலைய சரி செய்வாருங்க புதிய ரத்தத்தை பாய்ச்சுவாரு அதனால நீங்களே ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க அந்த ஸ்பீடு உங்களுக்கு தேவையானத உங்களுக்கு கொடுக்குங்க தொழில் தொடங்குவதற்கு லோனுக்கு ட்ரை பண்றீங்க அப்படினாலும் கிடைக்கும் செய்யும் தொழில நல்ல வேலையாட்டு அமைவாங்க அவங்க வேலை செய்து உங்களுடைய கல்லா பொட்டிய நிரப்புவாங்க சொல்லலாம் நிறைய ஐடியா கிடைக்குங்க அதன் மூலமா உங்களுடைய பிசினஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க படிப்பால உங்களுக்கு புகழ் கிடைக்கும் நல்ல வேலையால் அடுத்த சில வருஷங்கள்ல உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தின் தலையெழுத்துமே மாறுங்க பெருசா சாதிப்பீங்க முன்னேறுவீங்க ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும் இந்த ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் எல்லாமே உங்களுடைய அந்தஸ்த உயர்த்தும் அப்படின்னு சொல்லலாம் நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டுவீங்க அந்த அளவுக்கு உங்களுடைய பெயர் விளங்கும் உங்களை விட்டு பிரிந்த சொந்தங்கள் மீண்டும் வந்து சேருவாங்க தொழில் சம்பந்தப்பட்ட புதிய புதிய விஷயங்களை கத்துப்பீங்க அதன் மூலம் நீங்க வேலை செய்யற இடத்துல நல்ல பெயர் கிடைக்கும் அந்த பெயர் உங்களுடைய செல்வாக்கு உயர்த்தும் அப்படின்னு சொல்லலாம் இதுவரைக்கும் நீங்க கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாத பல சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம் என்னடா இது முதல்ல நம்ம சொல்றதை செய்வோம் இப்ப சொல்றது எதுவுமே நடக்க மாட்டேது அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணிருக்கலாம் நிறைய பேருக்கு உதவி செய்ய முடியாம போயிருக்கலாம் இனிமே நீங்க நினைச்சதை நடத்தி முடிப்பீங்க சரியான நேரத்துக்கு உங்களுடைய வேலைகளை முடிச்சு கொடுத்து நீங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி தொழில் செய்யற இடமா இருந்தாலும் சரி வருமானம் பல மடங்கு அதிகரிக்குங்க தொழில் செய்பவர்கள் இதுவரைக்கும் கடையை திறந்து வச்சு தொழில் செஞ்சாலும் குறைந்த வாடிக்கையாளர்கள் காரணமா லாபமே வந்திருக்காது வெறும் கையோட

இருந்தாலும் சரி பணமா இருந்தாலும் சரி பந்தமா இருந்தாலும் சரி கொஞ்சோண்டு தம்மோண்டு இத்தனோண்டு இருந்தது இப்போ தாராளமா பெருசா கிடைக்கும் அதிகரிக்க வைப்பார் ஏன்னா இப்போ சுக்கரன் இருக்கும் இடம் பத்து கூடவே குரு பகவானுடன் பரிவர்த்தனை செய்யறாருங்க பரிவர்த்தனை இதனால பரிவர்த்தனை யோகத்தை அள்ளி தெளிப்பார் அப்படின்னு சொல்லலாம் இது வரைக்கும் உங்களுடைய ராசியின் லோகோ தாங்க டபுள்ஸ் அந்த சின்னம் இரட்டையா இருக்கும் இனிமே உங்களுடைய பவரும் டபுள்ஸ் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா குரு பகவான சுக்கர பகவான ரெண்டு பேரும் சேர்ந்தே உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க தூக்கி உரத்துக்கு ஒரு ஆள் இல்ல அப்படின்னு கேட்டீங்களா இப்போ ரெண்டு பேரும் அட்டகாசமா சூப்பரா தூளா உங்களை சாதிக்க வைக்கிறதுக்கே இருக்கிறாங்க பரிவர்த்தனை யோகத்துல இதனால வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்த விஷயங்கள் எல்லாமே விலகி ரொம்ப கம்ஃபர்டபுளா உங்க வேலைகளை நீங்க செய்வீங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கு இந்த காலகட்டத்தை இந்த நாலு மாசத்தை விட்டீங்க அப்படின்னாக்கா இதுக்கப்புறம் இந்த யோகம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்க அதனால ஏதாவது பிளான் பண்றீங்க அப்படின்னாக்கா தாராளமா இந்த காலகட்டத்துல பிளான் பண்ணலாம் வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதுல வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு பிஆர் கிடைக்குமா வாய்ப்புகள் இருக்கு வெளிநாட்டில இருந்து சொந்த ஊருக்கு திரும்பி சொந்தமா தொழில் செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாலும் வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க இந்த காலகட்டத்துல நிறைய சுற்றுலா போவீங்க பல இடங்களுக்கு கணவன் மனைவியாக குடும்பமாக சென்று புதிய இடங்களை பார்த்து மகிழ்ந்து அங்க இருக்கிற கிளைமேட்டை அனுபவிக்கும் இன்ப சுற்றுலாவா இருக்கலாம் கோவில் குளத்துக்கு சென்று கடவுளின் அருளை பெறும் ஆன்மீக சுற்றுலாவா இருக்கலாம் உறவினர்களின் வீட்டுக்கு சென்று பார்த்து மகிழ்வதாக இருக்கலாம் விசேஷங்களுக்கு செல்றதா இருக்கலாம் தொழில் விஷயமாக சுற்றுலா போறதா இருக்கலாம் அதன் மூலம் நீங்க நினைச்சது நடந்த லாபங்களை குவிப்பதாக இருக்கலாம் அவர்களின் உதவியால் உங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதாக இருக்கலாம் தொழில் சிறப்பதாக இருக்கலாம் புதிய ப்ராஜெக்ட்ல சைன் பண்றதா இருக்கலாம் ஆக மொத்தம் உங்களுடைய அனைத்து சுற்றுலாக்களும் உங்களுக்கு நன்மையை தருங்க மனசுல இருக்கிற டிப்ரெஷன் எல்லாமே விலகி போவோம் அனைத்திலிருந்தும் ஆதாயம் கிடைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம் இது வரைக்கும் நீங்க தேடி பார்த்து கிடைக்காத பல விஷயங்களை இப்போ தேடாமலே கிடைக்கும் நீங்கள் செய்யும் அனைத்து செலவுகளும் உங்களுக்கு நன்மையாகவே முடியும் நிறைய புண்ணியங்களை சேர்த்துப்பீங்க அதிர்ஷ்டம் என்னன்னு நீங்க இப்போ

சின்னதா இருக்கு வசதி கம்மியா இருக்கு இன்னொரு ரூம் நீங்க எக்ஸ்டென்ட் பண்ணுவீங்க ரெனோவேட் பண்ணுவீங்க புதுப்பிச்சுப்பீங்க ஆக மொத்தம் வசதியாக இருக்கும் இடத்துல வாழும் காலகட்டம் இந்த நான்கு மாதங்கள் கரெக்டா பிளான் பண்ணி அடிச்சீங்கன்னா கட்டாயம் வெற்றி தாங்க ஒரு சிலர் புதுசா வண்டி வாங்கணும் பைக் ரொம்ப பழசாயிடுச்சுன்னு புதுசா பைக் வாங்குவாங்க ஒரு சிலர் புதுசா லக்ஸரியா இல்லனாலும் கொஞ்சம் வசதியா இருக்கிற மாதிரி குடும்பத்துடன் வெளியில போயிட்டு வரதுக்கு கார் வாங்குவாங்க ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் வேலை செய்யற இடமா இருக்கட்டும் வீடா இருக்கட்டும் கல்யாணம் ஆகாதவர்கள் அவர்களுக்கு மனைவி இனம் அந்தஸ்து கிடைக்கும் குழந்தை பேர பெற்று தாய் தந்தை ஆவீங்க பேர பெற்று தாத்தா பாட்டி ஆவீங்க புதிய உறவுகள் உங்கள் இல்லத்தில் வந்து உங்களை சந்தோஷப்படுத்துவாங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களுடன் வேலை செய்பவர்கள் உங்களை பாராட்டி தள்ளுவாங்க அவார்டு ரிவார்டு வாங்கி குவிக்க போறீங்க உங்களுடைய பாடி பிட்னஸ் கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க உடல்நிலையில இருந்த உபாதைகள் எல்லாமே குறையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்க ரொம்ப அழகா இருப்பீங்க முகம் மட்டும் இல்லங்க அகமும் உங்க மனசும் அழகா இருக்கும் நல்ல விஷயங்கள் நிறைய நிறைய யோசிச்சு செய்வீங்க நீங்க ஒருவேளை கெட்டவரா இருந்திருந்தீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல நல்லவங்களா மாறதுக்கான வாய்ப்புகள் இந்த நான்கு மாதங்கள் சந்தோஷமா ஜாலியா நிம்மதியா இருங்க மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படினாலே வாழ்க்கை ஜம்முனு இருக்கும் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படினாக்கா நம்மள कांटेक्ट பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும் நீங்க நல்லா இருக்கணும் நல்லா

கண்டு மகிழுங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கோங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்குங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்